சொல்லுக்கு கல்லை புரட்டி போடும் வலிமை உண்டு. சரியான சொல் ஒரு கல்லை கூட புரட்டி போடும் வலிமை படைத்தது. இயேசு பெருமான் தான் மிகவும் நேசித்த லாசரஸ் என்றவன் மரித்தபோது அடக்கம் செய்யப்பட்ட 4வது நாள் கல்லறையின் கல் அவர் சொன்ன சொல்லால் புரட்டப்பட்டது. அடுத்த ஒரே வார்த்தையால் மரித்தவன் உயிர் பெற்றான். அதே இறைமகன் இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட போது இறைவன் கட்டளையால் கல்லறையின் கல் புரட்டப்பட்டது. அதே போல சாமானியருடைய வார்த்தையும் கூட வெல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அந்த சொல்லை சொல்பவர் சரியானவராக, ஒழுக்க சீலராக இருக்க வேண்டும். முன்னொரு காலத்தில் போஜராஜன் என்ற ஒரு மன்னன் இருந்தான். அவனுக்கு பிரியமான காளிதாசர் என்ற கவி அவனுடைய அவையில் இருந்தார். ஒரு நாள் மன்னன் போஜராஜன் காளிதாசரிடம், எனக்காக ஒரு கவி பாடும், அதுவும் நான் இறந்தபின் எனக்காக பாடுவது போல இருக்க வேண்டும் என்றார். அதற்கு காளிதாசர், அப்படி பாட முடியாது, ஏனென்றால் நான் பாடியது போல இறந்து போவீர்கள், என் சொல்லிற்கு வலிமை உண்டு என்றார். பொதுவாக ராஜாக்களுக்கு கோபம் மூக்கில் இருக்கும் என சொல்வார்கள். போஜராஜனுக்கும் அந்த கோபம் வந்துவிட்டது. காளிதாசர் தன் வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என கோபம் அடைந்தார். காளிதாசரை நாடு கடத்தினார். அதன் பின்பு சில காலங்களிலே தான் செய்தது தவறு என்பதை உணர்ந்தவர் குடுகுடுப்பைக்காரர் வேடம் அணிந்து மாறு வேடத்தில் காளிதாசரை தேடத் துவங்கினார். ஒரு வழியாக காளிதாசரை அவர் கண்டுபிடித்து விட்டார். ஆனால் மாறு வேடத்தில் இருந்த போஜராஜனை அடையாளம் காண முடியவில்லை. போஜராஜன் காளிதாசரிடம் மெதுவாக பேச்சு கொடுத்தார். அவரும் பேசினார். காளிதாசர், உன் சொந்த ஊர் எது என்று கேட்டபோது தன் நாட்டின் பெயரை சொன்னான் மாறு வேடத்தில் இருந்த போஜராஜன். தன் நாட்டின் பெயரை கேட்டவுடனே காளிதாசருக்கு முகம் மலர்ந்தது. அங்கே போஜராஜன் என்ற மன்னர் ஒரு இருந்தாரே, அவர் எப்படி இருக்கிறார் என ஆவலோடு கேட்டார். சொந்த காசில் பில்லி சுனியம் செய்து கொள்வது போல என ஒரு வழக்கு சொல் தமிழக கிராமங்கள் இருக்கிறது அல்லவா? போஜராஜன் தன்மேல் காளிதாசருக்கு இருக்கும் அன்பை அறிந்து கொள்ள நினைத்து, அந்த போஜராஜன் சில காலங்களுக்கு முன் இறந்து விட்டார் என்றவுடன் தாங்க முடியாத வேதனை அடைந்தார். உடனே அவர் இறந்து விட்டார் என்ற உணர்வோடு கவி பாட ஆரம்பித்தார். சில நிமிடங்களில் மன்னன் போஜராஜன் அதே இடத்தில் விழுந்து செத்தான் என்று அந்த கதை சொல்கிறது. இதில் காளிதாசர் என்ற நபர் அவருடைய வார்த்தை வலிமை படைத்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். நண்பர்களே, நாம் சாதாரணமாக பேசினால் கூட பாசிட்டிவாக பேச வேண்டும். யாருக்கு தெரியும், உங்கள் சொல் கூட கல்லை புரட்டும் வலிமை படைத்ததாக இருக்கலாம். ஆண்டவர் உங்கள் சொல்லால் பல மாற்றங்களை செய்துவிட முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வார்த்தையால் இந்த வையகத்தை படைத்தார் என பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நாம் அவரை நம்புகிறவர்களாக இருந்தால் நம் வாயிலிருந்து பிறக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உருவாக்கும் சக்தி கொண்டதாகவே இருக்கும். இந்த உலகை தம் வார்த்தையால் படைத்த இயேசுவை நம்புங்கள். உங்கள் சொல் வெல்லும். இயேசு கிறிஸ்து உங்கள் வார்த்தைகளுக்கு வலிமை சேர்க்க பிரார்த்தனை செய்கிறேன். God bless you.